அன்பார்ந்த கூட்டாளி சிலருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தலைப்பணிந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கும் வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க இருக்கோம்னா, என்னத்தை சொல்ல, இந்த பக்கம் இருந்து ஒரு விஷயத்தை முடிவு கண்டுக்கிட்டு வரப்ப இந்த பக்கம் இருந்து இன்னொரு விஷயம் தோங்குது. அதாவது இது மேட்டர் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அங்கிட்டிருந்து இவ்வளோ தூரம் இந்தோனேஷியாவிலேருந்தும் நேபாளில் இருந்தும் பிடிக்கிறாங்க, போலீஸில் புலனாய்வு துறையில் போயிட்டு பிடிச்சிட்டு வராங்க, தெரியாமல் போயிட்டு பிடிச்சிட்டு வராங்க. அதை நினச்சி கொஞ்சம் பயந்துருப்போம் அப்படிங்கிறது இல்லாமல் நாங்களும் நினச்சோம், அடடே எங்கே நேபாளில் இருந்து பிடிச்சிருக்காங்களா, அடடே வாழ்த்துக்கள் மச்சான் அப்படின்னும். அதுக்கு பிறகு இந்தோனேஷியாவில் போயிட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கு முத அதுக்கு பிறகு ஷா வாழ்த்துக்கள் மச்சான் அப்படின்னும். இனி ஸ்ரீலங்கா கன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இங்கிட்டு லசந்தையை கொண்டுட்டாங்க. நம்ம மச்சான் பக்கத்து வீட்டு மச்சான் லசந்தையை போட்டு தள்ளிட்டாங்க. ஒரு எல்லா விஷயமும் முடிஞ்சுக்கிட்டு வர டைமில் இங்கிட்டு இருந்து ஒரு விஷயம் ஆரம்பிக்குது. லசந்தா அவர்களை பற்றி இன்னொரு வீடியோவில் கதைக்கிறேன். இப்போ கதைச்சா அந்த லென்த் போதாது, வீடியோட லென்த் போதாது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். அதனால இன்னொரு வீடியோவில் கதைக்கலாம். இப்போ நடக்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்டு அலசிட்டு வரலாம். ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு, அதாவது பைக்கில் போய்கிட்டு இருந்த ரெண்டு பிள்ளைகளின் தந்தை சுட்டு கொல்லப்பட்டார். அந்த விஷயத்துக்கு பிறகு வரேன். அதாண்ட கோர்வையாக தான் இந்த விஷயமும் வரப்போகுது. அதை தொடர்ந்து அதுக்கெல்லாம் முத போயிட்டு பார்த்தோம்னா, கணேமுள்ள சஞ்சீவ அவரு கோர்ட் வாசல்ல சுட்டு கொல்லப்படுறாரு. அப்பதான் எங்களுக்கெல்லாம் தெரியும் விஷயம். அடே கணேமுள்ள சஞ்சீவன் ஒருத்தனை சுட்டு கொண்டுட்டாங்களா மச்சான், அவன் யாரு, அவனை கொண்டுட்டு சமிந்து டில்சன் ஒருத்தன் தப்பிச்சு போனான், அவன் யாரு? அட ishara sewwandi அப்படிங்கிறது கோட்டுடை அணிந்து வக்கீல் மாதிரி வந்த ஒரு பொண்ணு தாண்டா கொண்டுருச்சு, அந்த ஒரு பொண்ணு தான் காட்டி கொடுத்துருக்கு, அப்போ கன்லாம் எடுத்து கொடுத்துருக்கு புத்தகத்தில் வச்சு அப்படிங்கிறாங்க. ஐ யாருடா அது அப்படின்னு நாங்களாம் வெளிப்படைய ஆரம்பித்தோம். ஆனால் இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்குது. அந்த ரெண்டு தந்தை, அந்த ரெண்டு பிள்ளைகளின் தந்தை சுட்டு கொல்லப்பட்டதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குது. அதையும் வேற ஒரு வீடியோவில் அதுக்குள்ள என்ன தொடர்பு லிங்க் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால், கொமெண்ட்டில் கேட்டால் அதை சொல்ல மறக்க மாட்டேன். இது தொடர்பாக இந்தோனேஷியாவில் பிடிப்பட்டவங்க தான் பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு, கெஹல் பத்ர பத்மே. அவங்களையெல்லாம் பிடிச்சி கொண்டு வராங்க. கொண்டு வந்து உள்ளுக்கு வச்சிட்டாங்க. இப்போ உள்ளுக்கு வச்சு, அதாவது இதில் வேலை செஞ்ச போலீஸ் யாருன்னு பார்த்தோம்னா ரோஹான் ஒழுகொல்ல, அவரோட தலைமையில் போன போலீஸ் தான் பிடிச்சிருக்காங்க. எப்படா இந்தோனேஷியாவில் போயிட்டு கைது செஞ்சாங்க எப்படிரா அப்படின்னு கேட்குறப்ப எப்பட்றா அப்படின்னு கேட்பார்களே, இதில் ஒரு வீடியோவில் ஒரு சின்ன பையன் கேட்பானே, அப்படி ரொஹான் ஒழுகொல்லையும் மஹிந்த ஜெயசுந்தர அப்படிங்கிற போலீஸ் கான்ஸ்டபிளும் போயிட்டு தான் இந்தோனேஷியன் போலீஸோட சேர்ந்து இந்த மிஷனை செஞ்சுருக்காங்க. அப்போ ரொஹான் ஒழுகொல்ல அவங்கள எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு ஸ்ரீலங்காவுக்கும் வந்துட்டார். வந்த பிறகு ரொஹான் ஒழுகொல்லையோட மஹிந்த ஜெயசுந்தரையும் லீவில் இருந்தாங்க. ஆனால் லீவில் இல்லை, லீவில் இருக்காங்கன்னு வெளியே சொல்லிக்கிட்டு லீவில் இல்லை. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த கதைக்கு வருவோம். எந்த கதைக்கு? ishara sewwandi, ஷமிந்து டில்ஷான், சஞ்சீவ, கணேமுல்ல சஞ்சீவ, அந்த விஷயத்துக்கு வருவோம். கணேமுல்ல சஞ்சீவ எப்படி மேடர் செய்யப்பட்டார்னா, கணேமுல்ல சஞ்சீவ வரப்போகிறது அவருக்கே தெரியாது, கணேமுல்ல சஞ்சீவுக்கே தெரியாது. முத நாள் தான் சொல்கிறாங்க, நீ நாளைக்கு கோர்ட் கோர்ட்டில் வச்சு சந்திப்போம் அப்படி ரெடி ஆகுன்ட்டு முதல் நாள் இரவு தான் சொல்கிறாங்க. இரவு சொன்னாலும் கூட அவர் ரெடியாகி டக்குன்னு ரெடியாகி வந்துட்டார். ஏன்னா இது போலீஸ் ரகசியம், யாருக்குமே சொல்லி தெரியக்கூடாது அப்படின்னு தான் அவரை வரவழைச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படி கெகல் பத்ர பத்மேக்கு போணுச்சு? கெகல் பத்ர பத்மே குயிக்கா அதுக்குள்ள கொழும்புல ஒரு மேடர் சம்பவம் இருக்கு, நாங்கள் தேடி இருக்க கணேமுல்ல சஞ்சீவ கொழும்புல கோர்ட்டில் ஆஜராக போகிறோம், அதுக்கு நீ உதவி செய், ishara sewwandi நீ உதவி செய், சமிந்த டில்ஷான் தான் அவனை கொல்ல போகிறான், துப்பாக்கி எடுத்து கொடு அப்படின்னு சொல்கிற அந்த மெசேஜ் எப்படி போயிருக்கும்? ஏன் எப்படி போயிருக்கும் அப்படின்னு கேட்டால், கருப்பு ஆடு, போலீஸ் உள்ளுக்கே ஒரு கருப்பு ஆடு இருந்திருக்கு. அதனால தான் இவங்க லீவில் போகிற மாதிரி, லீவாக இருக்க மாதிரி வெளியில் காட்டிக்கிட்டு, இப்போ போலீஸ்லாம் லீவில் போனால் யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க, ஆராயவும் மாட்டாங்க. ஏன்னா போலீஸ் தான் ஆராயும், அவங்களுக்கே ஒரு லீவுனா இப்போ கடவுளுக்கே ஒரு சோதனை அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஆராய்ஞ்சு பார்க்க மாட்டாங்க. அவர் இந்தோனேஷியாவில் போயிட்டு மூணு பேர் நாலு பேரை பிடிச்சிட்டு வந்தாருப்பா, அதனால லீவில் போயிருக்காரு அப்படின்னு. லீவில் போயிருக்கல, அவர் லீவில் இல்லை, தொடர்ந்து இந்தோனேஷியாவை தொடர்ந்து அடுத்து நேபாளுக்கு போயிருக்காரு. நேபாளுக்கு போயிட்டு நேபாளில் கிடைச்ச ரகசிய தகவல்களின் அடிப்படையில், அதாவது ஒரு லீவில் இருக்காரு, எங்கேயோ இங்கேன்னு தப்பாக சுற்றிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு போலீஸில் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க, போலீஸ்க்கே தெரியாமல் அதைத்தான் இதில் ஒத்து கவனிக்கணும். ஏன்னு சொன்னால் போலீஸில் இருக்க கருப்பாடு தான் காட்டி கொடுத்துருச்சின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ போலீஸ்க்கே தெரியாமல் அந்த மிஷனில் உள்ளவங்க மட்டும் தெரிய அவர் போயிட்டு நேபாளில் போயிட்டு பிடிச்சிருக்காரு. தக்ஷி, ishara sewwandi ரெண்டு பேரும் ஒரே முகசாடையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் ரெண்டு பேரையும் பார்க்குறப்ப எனக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிக்கணும். என்ன தான் ஒரே மாதிரி இருக்கான்னு கொண்டு போனாங்களோ தெரியல தக்ஷியை. தக்ஷி ஜஃப்னால உள்ள ஒரு தமிழச்சி. இப்போ எல்லாமே சொல்கிறாங்க, தக்ஷி வந்து ஒன்றும் தெரியாத பாப்பாப்பா, அந்த பொண்ணுக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அந்த பொண்ணை கொண்டு போயிட்டு அங்கே ஐரோப்பிய நாட்டில் குடியேற்றுறதை நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு அந்த பொண்ணை ஏன்ப்பா பச்சை புள்ளப்பா, பச்சை புள்ளைக்கு ஒன்றுமே தெரியாதா? ஐரோப்பிய நேப்ப இது வரைக்கும் போயிருக்கு, நேபாள் வரைக்கும் போயிருக்கு, அந்த பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாதா? ஒரு தமிழச்சி தான். தமிழச்சிங்கிறனால யாரும் வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க, எல்லாம் பொதுவாக பாருங்கள். இந்த இடத்துல தமிழ், சிங்களம், முஸ்லீம் அப்படிங்கிறது தேவையே இல்லை. எல்லாரும் நாட்டு மக்கள், அந்த ரீதியில் மட்டும் பாருங்க. தக்ஷி மட்டும் என்ன நல்ல புள்ள என்ன. அடுத்தது அடுத்தது கணேமுள்ள பப்பா. பாபா பாபா மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ பண்ணுற வேலையாடா பண்ணியிருக்க. அங்கே கெரவலப்பட்டியில் மண்ணுக்கடியில் போச்சு வச்சிருந்துருக்கான் கைகுண்டையும் தோட்டாக்களையும். பப்பா, தெம்பில்லி, பெக்கோ, மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான சாமான் பெயர்களை வச்சுக்கிட்டு பண்ணியிருக்க வேலையை பாருங்க. பிளேடு குமார், பான்பரக் ரவி அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பேரை வச்சுக்கிட்டு பண்ணியிருந்தா சரி பரவாயில்ல. இந்த மாதிரி மக்களுக்கு இணையான மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேரை வச்சுக்கிட்டு தெம்பிலி, இளநீர், பப்பா, பெக்கோ, பெக்கோனா ஜேசிபி, இந்த மாதிரி மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான பேரை வச்சுக்கிட்டு செஞ்சிருக்க வேலையை பாருங்களேன். கெகல் பத்திர பத்மையோட நெட்ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நெட்ஒர்க். அதாவது அங்கே இருந்துக்கிட்டு இங்கே என்னென்னமோ வேலை செஞ்சிட்டான். அதாவது மத்துகம ஷான், ஜேகே பாய் அவங்க மூலமாக இவ்வளவு பிளானையும் போட்டு ஸ்கெட்சு போட்டு தூக்குறான். ஐந்து நபர்களை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கான். இது கணேமுள்ள சஞ்சீவையோட மட்டும் நிக்கல. இவர் கணேமுள்ள சஞ்சீவையை எதுக்கு கொண்டிருக்கான்? ஏன் அவங்க அப்பாவோட இருந்த முற்பகையினால கொண்டிருக்கான் அப்படின்னு நினைக்கிறீங்க? அப்படின்னா இந்த அஞ்சு பேர் அரே ஏன் கொலை செய்ய திட்டமிடணும்? ரொஹான் உலகோல்ல இஷாரா செவந்திக்கு முன்னுக்கு நின்று சொன்னாராம், நான் வந்துட்டேன்னு சொல்லு, எப்படி போனனோ அப்படியே வந்துட்டேன்னு சொல்லு, அந்த மாதிரி சொன்னாராம். அதனை தொடர்ந்து இப்போ இவங்கெல்லாம் பிடிபட்டிருக்காங்க. யாரு? ஜே கே பாய், இன்னொருத்தன் சுரேஷ்னு ஒருத்தன் ஜஃப்னால போட்டில் ஏற்றி அனுப்புனே அவன் தான். ஏற்றி அனுப்பும்போது செவ்வந்தி அழுதாங்களாம், எனக்கு போக இயலாது, போக விருப்பம் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அழுதாங்களாம். அதுக்கு முன்னுக்கு மத்துகம ஷான் மத்துகம ஷானை ஹெல்ப் பண்ணியிருக்கான். மத்துகம ஷானோட நெருங்கிய உறவின பெண் எலெக்ஷனுக்குலாம் நின்றுருக்காங்க.
அதை பார்த்தாங்கன்னா அவங்க ஒரு நேஸ், கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்க பண்ண வேண்டிய காரியமா இது? கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்க என்னம்மா இது இப்படி பண்ணுறீங்களேம்மா? ishara sewwandi புலனாய்வு துறையினரிடம் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் காலையில் விழுந்து கும்பிட்டு அப்படி தான் போனேன். ரொம்ப நல்லவங்க மாதிரி, ரொம்ப நல்லவங்க. அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா அந்த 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 பெண்ணும் சரி, அந்த ஆண்களும் சரி, தக்ஷியும் சரி, தக்ஷினா கொஞ்சம் தான் வராங்க. அவங்களாம் இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் ரொம்ப அது பில்டப் பண்ணிட்டு அப்படின்னு கை காட்டிக்கிட்டு வர மாதிரி மட்டும்தான், கை காட்டிக்கிட்டு மட்டும்தான் வரல, சிரிச்சுக்கிட்டு அப்படின்ட்டு வராங்க. ரொம்ப பெரிய மிகப்பெரிய காரியம் பண்ணியிருக்கம்மா நீனு, நீ பாரு அப்படி இழிச்சிக்கிட்டு வந்துடுற, மிகப்பெரிய காரியம் பண்ணிட்ட. அதாவது கொன்னவங்களும் லேசப்பட்டவங்க இல்லை, கொன்னையும் ஒரு திருவாளிங்க, கொலை செய்யப்பட்டவங்க திருவாளிக்கெல்லாம் திருவாளிங்க. கலசரையோட கலசரை சாகுது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, இது ரெண்டு கேங் கேங் பார். யாருமே பொதுமக்கள் இவங்க அப்பாவிகள் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை யாருமே. திருவாளி திருவாளிக்கெல்லாம் திருவாளி, திருவாளி ச கொள்ளுது, திருவாளிக்கெல்லாம் திருவாளி சாகுது. நேஸ் முதல் நின்றுருக்காங்க. அந்த அந்த நேஸ் வந்து அந்த பலாக்காய் சின்னத்தில் போட்டிகிட்டு இருக்காங்க, எலெக்ஷனில் போட்டிகிட்டு இருக்காங்க. பலாக்காய் சின்னம், பலாக்காய் சின்னத்தில் போட்டி போட்டிருக்காங்க. பலாக்காய் அதாவது சிங்களவர்களுடைய ட்ரெடிஷ்னலாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதாவது பலாக்காய், வெத்திலை, தாமரை முட்டு அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு மக்களை ஏமாத்துறது. அதையும் சொல்லியிருக்காங்க ishara sewwandi. அங்கே ஒரு கோர்ட்டில் சுட்டுறப்ப முன்னுக்கு ஒரு அம்மா வந்தாங்களாம். அவங்க வக்கீல் நினச்சி அவங்க பேசிட்டாங்களாம். பேசுகிற போது அவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் அவங்க வக்கீல் கோர்ட்டில் வாதாடணும், அதுக்கு ஒரு வக்கீலை பக்கத்தில் வந்தாங்களாம். ishara sewwandi ஒரு வக்கீல் நினச்சிக்கிட்டு அவங்ககிட்ட பேசுகிறப்ப அந்த அம்மாவை பார்க்க பாவமாக இருந்துச்சு, அதனால் ஐயாயிரத்தை கொடுத்து விட்டேன் அப்படின்னு இருக்காங்க. ishara sewwandi எல்லோரிடமும் அனுதாபத்தை தேட முயற்சிக்கிறார், இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கெகல் பத்ர பத்மையோட ஃபோனில் இவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ, piumi hansamaliயோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இருந்திருக்கு. piumi hansamaliகிட்ட கேட்டிருக்காங்க, ஏன் உங்களோட ஃபோட்டோ இருக்குது எல்லாம் வச்சுட்டு இருக்க, உங்களுக்கும் கெகல் பத்ர பத்மைக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறப்ப, நான் இந்த க்ரீம் அங்கே கூட பாருங்கள், க்ரீமை தான் ப்ரொமோட் பண்ணுறாங்க. நான் இந்த கே அழகாக இருக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணணும்னு கேட்டாங்க அவரும் அவரோட ஒய்ஃபும். அப்போ நான் சொன்னேன், என்கிட்ட இருக்க க்ரீம் தான் காரணம், இந்த க்ரீமை யூஸ் பண்ணுங்கள், எப்படி யூஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இதில் கூட ஒரு ப்ரொமோஷன், க்ரீமுக்கான ப்ரொமோஷன். என்னடா இது? சரி, இப்போ ஃபோட்டோ எல்லாம் இருக்குது, அது ஓகே. அதில் ஏன் கான்டாக்ட் யாரோட piumi hansamaliயோட கான்டாக்ட் பல ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் போக போக என்னென்ன விஷயங்கள் வெளியே வருதுன்னு. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் கூட்டாளி சால்வை. பாய், டேக் கேர்.